Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் சேர்றதுக்கான ஃபுல் டிப்ஸும் நம்ம சேனல்லேருந்து வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பாருங்கள். அதுக்கு மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்துக்கலாம். அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக அட்மிஷன் சம்மந்தமாக இருக்கக்கூடியது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா, சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருக்குறோம். நிறைய காலேஜஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. அதில் கொடுத்துருக்கிற அத்தனை காலேஜ்லையும் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டவுட்டை கேட்டதுனால தான் ஒரு செப்பரேட்டாக வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னா, சாய்ஸ் ஃபில்லிங்கில் நிறைய காலேஜ் கொடுங்க, நிறைய காலேஜ் கொடுங்க, நிறைய கோர்ஸ் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். எல்லாமே சொல்கிறாங்க. ஈவன் கவர்மெண்ட்டும் அதே தான் சொல்கிறாங்க. அப்போ தான் ஒன்றில் இல்லைன்னா இன்னொன்றில் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதனாலேயே மாணவர்களுக்கு இந்த டவுட் வந்துரு டவுட் வந்துருச்சு. சாய்ஸ் ஃபில்லிங்கில் முப்பது காலேஜ், நாற்பது காலேஜ், எண்பது காலேஜ் கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருக்கக்கூடிய அத்தனை காலேஜ்லையும் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணுமா எப்படி சார் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருக்கக்கூடிய அத்தனை காலேஜ்லையும் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அட்டன் நம்ம அப்ளை பண்ண காலேஜ்ல இருந்து எது ப்ரியாரிட்டி அடிப்படையில் தான் நீங்கள் சாய்ஸ் கொடுத்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் இந்த காலேஜ், செகண்ட் இந்த காலேஜ், தேர்ட் ப்ரியாரிட்டி இந்த காலேஜ் அப்படிங்கிற மாதிரி சாய்ஸ் கொடுத்துருப்பீங்க இல்லையா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் காலேஜ் இந்த இந்த காலேஜில் இந்த கோர்ஸுக்கு கொடுத்துருக்கோம், இது சாய்ஸ். இது இல்லைன்னா அடுத்த காலேஜில் இந்த கோர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பீங்க. அந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுட்டே வாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு காலேஜ் கொடுத்த சாய்ஸ் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த காலேஜ்லேருந்து கவுன்சிலிங் வர சொல்லி காலே வரலன்னே நீங்கள் அதை ரெண்டையும் அட்டன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அட்டன் பண்ண முடியாது. மூணாவது காலேஜ் கொடுத்துருக்கீங்க, அது கவுன்சிலிங் வருது, நீங்கள் ஓகேன்னு அதை அட்டன் பண்ணலாம். ஓகேவா? சாய்ஸ் ஃபீல்டில் கொடுத்த மூணாவது காலேஜில் கவுன்சிலிங் வர சொல்கிறாங்கன்னா நீங்கள் போய் அட்டன் பண்ணுறீங்க. சப்போஸ் அதில் உங்களுக்கு கிடைக்கல, நெகட்டிவாகவே நான் சொல்கிறேன், கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. ஓகே, கவலைப்படாது, இன்னும் நிறைய காலேஜ் கொடுத்துருக்கோம் இல்லையா? So we can wait for other colleges already given in the choice filling. என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு வெயிட் பண்ணலாம். ஸோ அதில் வந்து அதுக்கப்புறம் அப்படியே வெயிட் பண்ணுறீங்க. நீங்கள் எட்டாவது ஒன்பதாவது காலேஜ் தான் கொடுத்ததுல எட்டாவது காலேஜ் இருந்து வருதுன்னா நீங்கள் அங்கே போய் அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணுறப்போ கவுன்சிலிங்கில் வர சொல்லி நீங்கள் போய் அட்டன் பண்ணுறீங்க, உங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு. ஓகே, அந்த காலேஜில் அட்மிஷன் கிடைச்சிருச்சு. நீங்கள் ஓகே, அடுத்து எட்டாவது சாய்ஸ் கொடுத்தது தான் கிடைக்குது. மொதல் ஏழுமே இல்லைன்னா எட்டாவதுல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சுது, அட்மிஷன் ஓவர். அப்போ அதுக்கு பின்னாடி கொடுத்த காலேஜ் எதுவுமே நீங்கள் அட்டன் பண்ண அவசியம் இல்லை. அதனால நீங்கள் ஒரு காலேஜில் அட்மிஷன் கிடைச்சிருச்சுன்னா அதுக்காக திரும்ப அதுலேயும் வேண்டான்னு சொல்லிட்டு வந்தோ இல்லைதான் நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன், நான் வேற காலேஜுக்கும் கொடுத்துருக்கேன், அதனால அது கிடைக்குதா என்னன்னு பார்த்துட்டு நான் இந்த காலேஜை ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. ஏன்னா நான் எங்கள் காலேஜ்லேயே அட்மிஷனில் உட்கார்ந்ததுக்கப்புறம் இது நிறைய பார்த்துட்டு இருக்கேன். நான் அங்கேயே பசங்க பொண்ணுங்களெல்லாம் திட்டியிருக்கேன், வர்றப்பயே ஒரு மைண்ட் செட்டோட வாங்க, ஏன்னா வந்து ஜாயின் பண்ணலாமா வேண்டான்னு ஆசிலேஷன் மனசு தடுமாற்றம் இருந்ததுன்னா நீங்க ஜாயின் பண்ணவே முடியாது. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்காதீங்கன்னால நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ண காலேஜையும் நீங்க சாய்ஸ் கொடுத்துருக்கீங்க இல்லையா? ஸோ அதுல தான் வருது, அதுல தான் நம்ம மார்க்குக்கு ரேங்குக்கு வருது அப்படின்னா அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க கிடைக்காத காலேஜை வந்து வரும் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? வந்த காலேஜ் விட்டுட்டு வராத காலேஜுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்து நாளைக்கு வந்த காலேஜையும் விட்டுட்டு வராத காலேஜில் வரவே இல்லை, கவுன்சிலிங் வர சொல்லவே இல்லைன்னா ரெண்டும் போயிடும். ஸோ அதனால வந்து எது கிடைக்குதோ நீங்கள் அதை அட்டன் பண்ணிக்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்த காலேஜில் இருந்து தான் உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்லுவாங்க. நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால். அந்த எலிஜிபிலிட்டிங்கிறது என்ன, அந்த காலேஜ் ஃபிக்ஸ் பண்ண ரேங்க் வரைக்கும் தான் கூப்பிடுவாங்க கவுன்சிலிங்க்கு. அந்த கூப்பிடக்கூடிய ரேங்க் லிஸ்ட்டுக்குள்ள உங்கள் பேர் இருந்ததுன்னா கண்டிப்பாக கவுன்சிலிங் வர சொல்லுவாங்க. கவுன்சிலிங் போனாலும் அட்மிஷன் கன்ஃபார்ம் கிடையாது. உங்க ரேங்க் வர்றப்போ அந்த உங்களை கூப்பிட்டு கேட்குறப்போ அட்மிஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஓகேன்னு சொல்லிட்டாதான் அந்த அட்மிஷன் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அதனால அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். கிடைச்சிருச்சுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாய்ஸ் ஃபில்லிங்கை கொடுத்த காலேஜை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அதுல சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்த எல்லா காலேஜும் அட்டன் பண்ணி தான் நமக்கு வந்து ஏதாவது ஒரு காலேஜா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அட் the same time ஒன்னு இன்னொரு பாயிண்ட் நான் இதுல ஆட் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னா, நீங்க எந்த காலேஜ்ல இருந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்றாங்களோ அந்த காலேஜுக்கு நீங்க நேர்ல தான் போகணும். நேர்ல போய் நேர்ல தான் வர சொல்லுவாங்க. நேர்ல போய் தான் நீங்க அட்டன் பண்ணணும். நேர்ல போகாம ஆன்லைன்ல போன்ல அதெல்லாம் கிடையவே கிடையாது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளினுடைய கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து டைரக்ட் தான். அப்ளை பண்றது தான், அப்ளிகேஷன் போடுறது தான் ஆன்லைன்ல. கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகிறது வந்து டைரக்டா தான், நேரடியாக கல்லூரிக்கு போய் தான். கொஞ்சம் தூரமா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணி தான் நீங்க போய் தான் ஆகணும். ஓகேவா? புரியுது இல்லையா இந்த பாயிண்ட்? Okay, thank you.